Prabhu அவர் தான் இதுக்கு முக்கிய காரணமே அப்படின்னும், என்னோட அப்பா நிறைய படங்களை ரொம்பவே தவறா தேர்வு செஞ்சுட்டாரு, நிறைய தோல்வி படங்கள் எனக்கு இருந்துச்சுன்னு kushboo அவங்க ஒரு சில உண்மைகளை வெளிப்படையா உடைச்சு பேசியிருக்காங்க. வாங்க அவங்க என்னெல்லாம் சொல்லியிருந்தாங்கன்னு பார்க்கலாம். எண்பதுகள்ல முன்னணி நடிகையா வலம் வந்தவங்க தான் kushboo. மும்பையில இருந்து தமிழ் தெரியாம நடிக்க வந்த நடிகைகள்ல இவங்களும் ஒருத்தர்னு சொல்லலாம். சீக்கிரமா தமிழையும் இவங்க கற்றுக்கிட்டாங்க. kushboo அவங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே படிப்புல ரொம்பவே ஆர்வம், நல்லா படிக்கிற பொண்ணுன்னு கூட சொல்லலாம். ஆனா இவங்க குழந்தையா இருக்கும் போதே இவங்களுக்கு பட வாய்ப்புகளும் கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. முதல் முறையா இவங்களை படத்துக்கு நடிக்க கூப்பிட்டப்ப எனக்கு தினமும் ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்க, அப்பதான் நான் படத்துல நடிப்பேன்னெல்லாம் கண்டிஷன் போட்டு நடிக்க வந்தாங்க. kushboo அவங்க ரொம்ப நல்லா படிக்கிற பொண்ணு. ஆனா படிப்பை பாதியிலே விட்டது அவங்களுக்கு ரொம்பவே வருத்தமா இருந்துச்சு. ஒன்பதாவதுக்கு மேல அவங்களால படிக்க முடியல. அதை நினைச்சு ரொம்பவே நிறைய முறை ஃபீல் பண்ணியிருக்கிறத அவங்களே வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில சின்ன வயசுல இவங்களுடைய படங்களை எல்லாம் வந்து இவங்களுடைய அப்பா தான் தேர்வு செஞ்சிருக்காங்க. அதுவும் எந்த படத்துல அதிகமா காசு கொடுப்பாங்க, சம்பளம் அதிகமா வருது அப்படிங்கறத பார்த்து தான் தேர்வு செய்வாராம். இந்த மாதிரி கொஞ்சம் தவறான படங்களை தேர்வு செஞ்சதுனாலதான் இவங்களோட சினிமா வாழ்க்கையில ஒரு சில தோல்விகளும் வந்திருக்கு. அதனால ஒரு சில கட்டத்துக்கு மேல kushboo அவங்களே வந்து அவங்களுடைய படங்களை தேர்வு செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. தமிழ்ல அவங்களுக்கு ஆரம்பத்துல கோபுரங்கள் சாய்வதில்லை அப்படிங்கிற படத்துல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஆனா அந்த படத்துல சம்பளம் குறைவா கொடுக்கறேன்னு அவங்க சொல்லியிருப்பாங்க போல. அதனால kushboo அவங்கள அவங்களுடைய அப்பா அதுல நடிக்க விடல. அந்த உண்மையும் வெளிப்படையா சொல்லியிருந்தாங்க. இப்படி இதெல்லாம் இருக்கும்போது தர்மத்தின் தலைவன் தான் kushboo அவங்களுடைய தமிழ்ல முதல் படம். ஆனா முதல் படத்திலேயே பெரிய பெரிய நடிகர்கள் கூட நடிக்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அந்த படத்துல ரஜினி அவர்களும் prabhu அவர்களும் இருப்பாங்க, சுஹாசினி அவங்களும் இருப்பாங்க. அப்பெல்லாம் அந்த படப்பிடிப்பு தளத்தை பார்க்கும்போது அவங்க ரொம்பவே வந்துட்டு பயந்துட்டு தான் இருப்பாங்களாம். ஏன்னா இவங்களுக்கு தமிழ் தெரியாது. அந்த நேரத்துல காலையில குட் மார்னிங் அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா யாரோ ஒருத்தர் ஒரு கெட்ட வார்த்தையை சொல்லி கொடுத்துட்டாராம். இவங்க அந்த வார்த்தையை அப்படியே சொல்லிட்டாங்களாம். சுற்றி இருந்த எல்லாருமே அவங்கள பார்த்தாங்களாம். இப்படி எல்லாம் பேசக்கூடாது, இது ரொம்ப கெட்ட வார்த்தை அப்படின்னு சொல்லி அந்த டீம்ல இருந்தவங்க எல்லாம் இவங்களுக்கு எடுத்து சொன்னாங்களாம். அதே போலதான் அங்க படப்பிடிப்பு தளத்துல எல்லாரும் வாடா போடா இப்படி எல்லாம் சொல்லுவாங்களாம். அதெல்லாம் kushboo அவங்க பார்த்துட்டே இருந்திருக்காங்க. அப்ப ரஜினி அவர்கள் வந்து படப்பிடிப்பெல்லாம் முடிச்சிட்டு கிளம்பும் போது பாய் சொல்லிட்டு கிளம்பி இருக்காங்க. அப்ப kushboo அவங்க ரஜினி அவரை போடா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப prabhu அவர் தான் வேகமா ஓடி வந்து அப்படிலாம் சொல்லக்கூடாது, மரியாதையா பேசணும்னு சொல்லியிருக்காரு. இல்ல எனக்கு தெரியாது, சுற்றி இருந்த எல்லாருமே போடா வாடான்னு தான் அதிகமா பேசுறாங்க, அது மரியாதையான வார்த்தைன்னு நான் நினைச்சிட்டேன்னு சொல்லி kushboo அவங்க மன்னிப்பு கேட்டிருக்காங்க. அப்ப ரஜினி அவரும் பரவாயில்ல விடுமா அப்படின்னு சொல்லிட்டாராம். அதே போல prabhu அவர் தான் எல்லாத்துக்குமே காரணம். இந்த படத்துல இல்லாத ஒரு வசனத்தை என் கண்ணத்தை பிடிச்சு அவரு சொன்னாரு. அப்படியே இட்லி மாதிரியே இருக்கு அப்படின்னு அவரு சொன்னாரு. அவரு விளையாட்ட சொல்ல ஆரம்பிச்சதுதான் அப்ப இருந்து இப்ப வரைக்கும் kushboo இட்லினே ஆயிடுச்சு. அந்த பேரை விடவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு kushboo அவங்க ஒரு சில விஷயங்களை சொல்லியிருப்பாங்க. ஆரம்பத்துல இவங்களுக்கு தமிழே தெரியாது, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கத்துக்கிட்டாங்க. ஆனா இப்ப அவங்களுடைய சொந்த குரல்ல டப்பிங் பேசுற அளவுக்கு ரொம்ப நல்லா தமிழ் பேசுவாங்க. சுந்தர் சி அவரை திருமணம் பண்ணி ரொம்ப சந்தோஷமா இவங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்ம தமிழ்ல தவிர்க்க முடியாத ஒரு நடிகையாவும் kushboo அவங்க இருந்திருக்காங்கன்னு சொல்லலாம். இதெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்தை சொல்லுங்க.